வணக்கம். இன்னைக்கு வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குழந்தை பாக்கிய தடையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களோட பெயர் ராசி நட்சத்திரத்திற்காக மகாலட்சுமியின் ஆலயத்தில் மகாலட்சுமியின் முன்னிலையில் அவர்களின் பெயருக்கு அர்ச்சனை செய்யப்பட்டது. அதிலிருந்து குறிப்பிட்ட நபர்களை தேர்ந்தெடுத்து நம்ம வெள்ளிக்காசை இலவசமாக வழங்குவதாக ஏற்கனவே அறிவித்திருந்தோம். அப்படி வெள்ளிக்காசை பரிசாக பெற்றவர்களின் பெயரையும் அந்த அர்ச்சனை செய்ததையும் இப்பொழுது வீடியோவாக நம்ம வெளியிடுறோம். உங்களோட பெயரும் அந்த வீடியோவில் வரும். நீங்க தவறாமல் பாருங்க. இந்த வீடியோவிற்கு பிறகு குழந்தை பாக்கிய தடை நீக்குவதற்கான ஒரு சிறப்பு நாள் ஒண்ணு இப்ப வரப்போகுது. அந்த நாளில் நீங்கள் செய்யும் ஒரு வழிபாடு, நீங்கள் செய்யும் ஒரு பிரார்த்தனை குழந்தை பாக்கிய தடையை நூறு சதவிகிதம் நீக்கிவிடும். ஜோதிட சாஸ்திரத்திலும் சித்தர்களின் வாக்குகளின்படியும் குழந்தை பாக்கிய தடைக்கான கடைசி பரிகாரமாகவும் நூறு சதவிகித அந்த தடையை நீக்கும் பரிகாரமாகவும் சொல்லப்பட்ட அந்த பரிகாரம் என்ன, அந்த சிறப்பு வாய்ந்த நாள் என்ன, அதில் என்ன விசேஷம் இருக்கு, அதுல நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற தகவலும் வரும். பரிசுக்கான பெயர், யார் பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குங்கிறதும் உங்களுக்கு அறிவிக்கப்படும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். ஏன்னா எந்த இடத்தில் வேணாலும் உங்கள் பெயர் வரலாம். உங்களுக்கான பரிசுக்கான தகவல்ல உங்கள் பெயர் இடம்பெறலாம். அப்ப முழுமையாக பார்க்கும் பொழுதுதான் உங்க பெயர் வரும். உங்க பெயரை நீங்க பார்த்துட்டு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணும் பொழுது மட்டும்தான் உங்களோட முகவரியை வாங்கி நாங்க பூஜிக்கப்பட்ட பிரசாதத்தையும் அந்த வெள்ளிக்காசையும் கொரியர் செலவையும் சேர்த்து நாங்களே இலவசமாக உங்களுக்கு அனுப்பி வைப்போம். கட்டாயமாக உங்களோட பெயர் குழுக்களில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தால் நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கணும். ஏன்னா அப்பதான் நீங்க வந்து கமெண்ட்ல எங்களுக்கு வந்து உங்களோட முகவரி அனுப்புறதோ அல்லது ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணும் பொழுதோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா அப்படிங்கிற எலிஜிபிலிட்டியை நாங்க செக் பண்ணுவோம். அதனால இந்த வீடியோவை மற்ற நண்பர்கள், உறவுக்காரங்க எல்லாருக்குமே வாட்ஸ்அப், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வரப்போற காலங்கள்ல இது போல பல பரிசுகளை நம்ம வந்து கிவ் அவேவாக கொடுக்குறோம். அதை அவர்கள் பெற்று மகிழட்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திற்காக இதை நீங்க மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
जातस्य विजयकुमार नामदेवस्य यमुना नामदेवस्य जन्मनक्षत्रे धनुरासौ जातस्य रामकुमार नामदेवस्य मुत्तुमारी नामदेवस्य बपरणी नक्षत्रे मेषरासौ जातस्य मणिवासन् नामदेवस्य रेवती नक्षत्रे मीनरासौ जातस्य सर्वजनरक्षी नामदेवस्य मूला नक्षत्रे धनुरासौ बालन् नामदेवस्य कृतिका नक्षत्रे गीतालता नामदेवस्य कर्करासौ हेमवर्षी नामदेवस्य जन्मनक्षत्रे जन्मरासौ नामदेवस्य सतीश कुमार नामदेवस्य कुम्भरासौ राजधरे नामदेवस्य कन्यारासौ कृतिका नामदेवस्य पूर्वप्रदा नक्षत्रे दिने दिनेशकरण नामदेवस्य पुष्या नक्षत्रे विदुषालिनी नामदेवस्य मेषरासौ चन्दन कुमार नामदेवस्य तुलारासौ शोभ्या नामदेवस्य जन्मनक्षत्रे जन्मरासौ सतीश नामदेवस्य सङ्गीता नामदेवस्य मिथुनरासौ संकेश्वर शङ्करेश्वर नामदेवस्य ऋषभरासौ रम्या नामदेवस्य कर्करासौ कालीश्वरी नामदेवस्य जन्मनक्षत्रे जन्मरासौ राजेश खन्ना नामदेवस्य चैत्रा नक्षत्रे राजकुमार नामदेवस्य सदया नक्षत्रे कुम्भरासौ मणिमेखलै नामदेवस्य महानक्षत्रे सिंहरासौ रमेश नामदेवस्य ज्येष्ठा नक्षत्रे वृश्चिकरासौ मेघा नामदेवस्य रेवती नक्षत्रे नितीश नामदेवस्य मीनरासौ पूराणा नक्षत्रे धनुर्रासौ ऐश्वर्या नामदेवस्य जन्मनक्षत्रे जन्मरासौ चिन्ना नामदेवस्य नायकी नामदेवस्य जन्मनक्षत्रे जन्मरासौ कनकरा नामदेवस्य सिद्धनै सेल्वी नामदेवस्य जन्मनक्षत्रे जन्मरासौ राजा नामदेवस्य रजनी नामदेवस्य मुत्तराजा नामदेवस्य दन्तालक्ष्मी नामदेवस्य शमिष्ठा नक्षत्रे कुम्भरासौ विनोद कुमार नामदेवस्य श्रावणा नक्षत्रे मकररासौ जननी नामदेवस्य कन्यारासौ राघवेन्द्र नामदेवस्य मकररासौ पवित्रा नामदेवस्य सदया नक्षत्रे कुम्भरासौ राजेन्द्र नामदेवस्य पुष्या नक्षत्रे कररासौ गोमती नामदेवस्य सदया नक्षत्रे कुम्भरासौ कालीश्वरन नामदेवस्य विशाखा नक्षत्रे तुलारासौ नर्मदा नामदेवस्य वासु नामदेवस्य मुत्तलक्ष्मी नामदेवस्य ज्येष्ठा नक्षत्रे वृषरासौ लक्ष्मण नामदेवस्य पूर्वप्रदा नक्षत्रे कुम्भरासौ नाहम्मै नामदेवस्य वृश्चिका नक्षत्रे दिनकर कृपा नामदेवस्य पुनर्वसु नक्षत्रे मिथुनरासौ तिरुमुरुगन् नामदेवस्य पूर्वषाढा नक्षत्रे धनुरासौ नलिनी नामदेवस्य बालमुरुगन् नामदेवस्य मेषा नक्षत्रे मेषरासौ रमेश नामदेवस्य कन्यारासौ सुदर्शनी नामदेवस्य स्वाति नक्षत्रे तुलारासौ गणेशकुमार नामदेवस्य मृगशीर्षा नक्षत्रे ऋषभरासौ विद्यावती नामदेवस्य सत्या सत्या नामदेवस्य गोपी नामदेवस्य मणिबाला नामदेवस्य सम्पत्रा नामदेवस्य अश्विना नक्षत्रे मेषरासौ द्वारकन् नामदेवस्य रोहिणी नक्षत्रे ऋषभरासौ वनजा नामदेवस्य कलैवाणी नामदेवस्य राजीव गांधी नामदेवस्य आनंद शेखर नामदेवस्य अरविंद कुमार नामदेवस्य रोहिणी नक्षत्रे ऋषभरासौ विजयाश्री नामदेवस्य पूरा नक्षत्रे ऋषभरासौ दयाळ नामदेवस्य श्रिया नक्षत्रे कुम्भरासौ कोकिला नामदेवस्य लता लता नामदेवस्य आर्मुखं नामदेवस्य शरवणकुमार नामदेवस्य जयराणी नामदेवस्य।
அர்ச்சனை பண்ணப்பட்டவங்களோட பெயரு, ராசி, நட்சத்திரம் வந்திருக்கும், நீங்க பார்த்திருப்பீங்க. இன்னும் நிறைய பேருக்கு பெயருக்கு அர்ச்சனை பண்ணப்பட்டிருக்கு. இல்ல உங்க பேர் இதுல வரலைன்னா அடுத்த வீடியோவில் அல்லது தொடர்ந்து அர்ச்சனை செய்யப்பட்ட வீடியோவில் உங்கள் பெயர் கண்டிப்பாக இடம்பெறும். அதனால தொடர்ந்து பாருங்க. இப்போ பரிசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களின் பெயரை நம்ம வந்து இப்ப அறிவிக்க போறோம். அதனால கவனமாக பாருங்க. டி ராம்குமார், இன்னொன்னு முத்துமாரி அப்படிங்கிற தம்பதியருக்கு தான் பரிசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் அவர்களோட பெயர் சொல்றேன், டி ராம்குமார் மற்றும் முத்துமாரி அப்படிங்கிற தம்பதியர் தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட தம்பதியினர்.
அடுத்த தம்பதி பெயர் வந்து கனகராஜ் சிந்தனை செல்வி அப்படிங்கிற தம்பதி தான் இந்த வெள்ளிக்காசுக்கு தகுதி பெற்ற அடுத்த தம்பதியினர். அடுத்த தம்பதியின் பெயரை இப்ப நம்ம பார்த்துடலாம். அவங்களோட பெயர் பவித்ரா, மகர ராசி. அவங்க தான் இந்த வெள்ளிக்காசை பெறுவதற்கான அடுத்த வெற்றியாளராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு பூஜிக்கப்பட்ட வெள்ளிக்காசும் மகாலட்சுமி பிரசாதமும் இவர்கள் முகவரிக்கு கொரியர் செலவும் நாமளே பே பண்ணி அனுப்பி வைக்க போறோம். அடுத்த நபரோட பெயர் திருமுருகன், புனர்பூசம், மிதுன ராசி. இவங்க தான் அடுத்தது இந்த வெள்ளிக்காசை பெறுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கும் வெற்றியாளர். இவருக்கும் வெள்ளிக்காசும் மகாலட்சுமியின் பிரசாதமும் அனுப்பி வைக்கப்படும். கொரியர் செலவும் நாமளே பே பண்ணி அனுப்பி வைக்கிறோம். இதனோடு சேர்த்து மகாலட்சுமியின் பிரசாதங்களும் வந்து சேரும். இன்றைய வெற்றியாளர் அப்படிங்கிற லிஸ்ட்ல இடம்பெற்றிருக்கும் அடுத்த தம்பதியினர் பெயர் வந்து ஆறுமுகம் லதா. இந்த தம்பதியினர் தான் வெள்ளிக்காசை பெறுவதற்கான. இவர்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வெள்ளிக்காசும் மகாலட்சுமியிடம் பூஜிக்கப்பட்ட பிரசாதங்களும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். இந்த ஐந்து தம்பதியினர் இல்லாமல் மேற்கொண்டு பல நபர்களை நாம வெள்ளிக்காசுக்காக தேர்ந்தெடுக்க போறோம். அதுல உங்க பெயரும் கண்டிப்பாக இடம்பெற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ரேண்டமா தான் தேர்ந்தெடுத்து நம்ம பரிசு பெறுபவர்களுடைய பெயரை அறிவிக்கிறதுனால உங்களோட பெயரும் கண்டிப்பாக அடுத்த வீடியோக்கள்ல வரலாம். அப்ப அந்த வீடியோவை நம்ம போடும்போது உங்களுக்கு தெரியணும்னா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல்ங்கிற அந்த ஆப்ஷனை கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த ஐந்து தம்பதியினரும் உங்களுக்கான இலவச வெள்ளிக்காசையும் மகாலட்சுமியிடம் பூஜிக்கப்பட்ட அந்த மகாலட்சுமியின் பிரசாதத்தையும் இலவசமாக பெறலாம். அதே போல் கமெண்ட் போட்ட உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம் இந்த அர்ச்சனை வீடியோல வரலைன்னா நிச்சயமாக அடுத்த வீடியோவில் உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் உறுதியாக இடம்பெறும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மகாலட்சுமியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வர மே மாதம் பதினொன்னாம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் சித்ரா பௌர்ணமியும் குரு பெயர்ச்சியும் வரக்கூடிய நாள்ல சித்திரகுப்தன் மக்களோட பாவ கணக்குகளை நீக்குவதற்கு உகந்த நாள். சித்திரகுப்தன் மக்களோட வேண்டுதலை கேட்கக்கூடிய நாள்னா அது சித்ரா பௌர்ணமி நாள். அந்த நாள்ல பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும், அதாவது நேத்திரன் என்பது கண் பார்வையை குறிக்கக்கூடியது, அதாவது முழுமையான கண்கள் உள்ள நாள்னு சொல்லுவோம். இரு கண்கள் உள்ள நாள்னா அது அந்த மே பதினொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அதே போல ஜீவன்கிறது ஒரு மனிதனின் உயிரோட்டம். ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு உயிரோட்டம் உள்ள ஒரு நாள்ல செய்த பரிகாரம் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப பரிபூரண ஜீவன் உள்ள நாள், முழு ஜீவன் உள்ள நாள் அந்த மே பதினொன்னாம் தேதி சித்திரை இருபத்தி எட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள்ல வரக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி நாள்ல சித்த யோகம் அந்த நாள்ல இருப்பதாலும் அன்னைக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் குழந்தை பாக்கியத்திற்கு பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாலும் அந்த நாளில் புத்திர காமஸ்டி ஹோமம், சந்தான கோபாலகிருஷ்ண யாகம்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்திலும் சித்தர்களின் பாடல்களிலும் சொல்லப்பட்டிருக்கும் கடைசி பரிகாரம்னா அது குழந்தை பாக்கிய தடையை நீக்குவதற்கு இந்த ஹோமம் தான். இந்த ஹோமத்தை சந்தான லட்சுமியின் முன்னிலையிலும் சந்தான கோபாலகிருஷ்ணர் முன்னிலையிலும் ஹோம குண்டம் அமைத்து அதன் முன்னிலையில் உங்களை அமர வைத்து இந்த ஹோமம் நடைபெறும். இந்த ஹோமத்திற்கு பெயர் மறுபடியும் சொல்றேன், சந்தான கோபால கிருஷ்ணர் ஹோமம் அல்லது புத்திர காமாஷ்டி ஹோமம். புத்திரம் அப்படின்னாலே குழந்தை பாக்கியம், சந்தானம் அப்படின்னாலும் குழந்தை பாக்கியம். அப்ப அந்த பெயரிலேயே இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் அஷ்டலட்சுமியின் ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் பார்க்கும் விதமாக சந்தான கோபாலகிருஷ்ணரின் பார்வையில் இந்த ஹோமம் நடைபெறுவது மிக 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 விசேஷமானது. அப்படிப்பட்ட இந்த நாளில் தம்பதியினராக கலந்து கொண்டு எப்பேற்பட்ட குழந்தை பாக்கிய தடையாக இருந்தாலும் சரி, அது குரு ராகு சேர்க்கை, குரு கேது உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்திருப்பது, ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பது, குரு சனி சேர்ந்திருப்பது, சூரியன் சுக்கிரன் சேர்ந்திருப்பது அல்லது சூரியன் சுக்கிரன் முப்பது டிகிரிக்கு மேல் இடைவெளியில் இருப்பது போன்ற சகலவிதமான தோஷங்களுக்கும் இந்த ஒரே பரிகாரம் தான் கடைசி தீர்வு. எத்தனையோ வேதனை, கவலை, கஷ்டம், கண்ணீரில் நம்ம தத்தளித்துக் கொண்டிருந்தாலும் இந்த விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையில் இப்படி ஒரு குரு பெயர்ச்சியில், பௌர்ணமியில், இப்படி ஒரு அற்புதமான நாளில் பரிபூரண நேத்திரம், பரிபூரண ஜீவன் கூடிய சித்திரகுப்தன் நமது பாவங்களை குறைக்கக்கூடிய, மக்களை சந்திக்கக்கூடிய இந்த உன்னதமான நாளில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் தடை நீங்குவதற்கு நீங்க வந்து முன்பதிவு செஞ்சுக்கிங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி. இந்த ஹோமம் எங்க நடைபெற இருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கக்கூடிய உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் நடைபெற இருக்கு. இந்த ஹோமத்தை தலைமையேற்று நடத்தி வைக்கிறது நானே தான் நடத்தி வைக்கிறேன். அதனால சாஸ்திரப்படி, ஆகம முறைப்படி பூஜைகள் என்ன வழிமுறைப்படி செய்ய வேண்டுமோ அந்த வழிமுறைப்படி உங்களுக்கு செய்து வைக்கப்படும். இந்த ஆலயம் சேலம்ல இருந்து சென்னை போற சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலிருந்து வரும்போது கள்ளக்குறிச்சியை தாண்டி அதே சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில முப்பது கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த தலைவாசல் தேசிய நெடுஞ்சாலையிலே அமைந்திருக்கு. இந்த ஹோமத்தில் குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அமர வைப்பதற்கு இடம் இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க முதலில் முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டும்தான் அனுமதிங்கிற அடிப்படையிலேயே முன்பதிவு நடக்கும். அதனால பார்த்த உடனே நாளைக்கு நாளானைக்குன்னு தள்ளி போடாம இப்பொழுதே நீங்க பதிவு செய்து கொள்ளுங்கள். பதிவு செய்யும் நபர்களுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. தம்பதியினரா வர முடியல, வெளிநாட்டுல வெளி மாநிலத்துல வந்து உங்க தம்பதியினர்ல யாராவது ஒருத்தர் இருக்கிறீங்கன்னா ஒருவர் வந்து கலந்து கொள்ளலாம். மற்றவருடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. கண்டிப்பாக தோஷ நிவர்த்தி செய்து சந்தான கோபாலகிருஷ்ணரின் அந்த விக்கிரகத்தை நீங்கள் மடியில் சுமந்து ஆலயத்தை சுற்றி வந்து தொட்டிலில் விடும் இந்த நேரம் உங்கள் வயிற்றிலும் ஒரு குழந்தை தங்கும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அதுதான் நம்பிக்கை. அது உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியத்தை உடனடியாக ஏற்படுத்தி தரும். மிக விரைவில் நீங்கள் குழந்தை பாக்கியம் பெற்று அந்த செல்வம் இல்லைங்கிற அந்த வேதனை, நாலு பேர் பழிச்சு பேசுறது, சொந்த விசேஷத்துக்கு போனா கூட குறை சொல்றது, எந்த ஒரு தொழில் வியாபாரத்துல கூட கவனம் செலுத்த முடியாத நிலைமை, நிம்மதி இல்லாத நிலைமை நிச்சயமாக நீங்கி உங்கள் வாழ்க்கையில் அற்புதமும் அதிர்ஷ்டமும் ஒரு சேர கிடைக்கட்டும் என்று தாய் மகாலட்சுமியையும் சந்தான கோபாலகிருஷ்ணரையும் குரு பகவானையும் பிரார்த்தனை செய்து வீடியோவை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.